மனைவி பேச்ச கேட்டு எப்படி ஆடுறான் பாரு, இந்த வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. மனைவியோட பேச்ச கேட்டு சுத்தி என்ன நடக்குதுன்னு யோசிக்காம தங்களுக்கு நெருக்கமானவங்கள ஒதுக்கி வைக்கிற கணவன்மார்களுக்கும், கணவனானாலும் என் பேச்சத்தான் கேட்கணும்னு நினைக்கிற மனைவிகளுக்கும் கடைசியில என்ன தண்டனை கிடைக்கும்னு தெரியுமா? அப்புறம் கடவுள் நமக்கு ஒன்ன கொடுக்கறாரு, அப்புறம் அதை நம்ம கிட்ட இருந்தே எடுத்துக்கிறாரு, குடுக்காமலே இருந்திருக்கலாமேன்னு நாம நினைப்போம். இது மட்டும் இல்லாம என் தலையே போனாலும் பரவாயில்லன்னு மத்தவங்களுக்கு நான் பல தடவை நல்லது செஞ்சிருக்கேன், ஆனா எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு நிலைமைன்னு சில பேர் புலம்புவாங்க. இந்த எல்லா கேள்விகளுக்கும் சுவாரஸ்யமான பதில்களை ஒரு ராமாயண கதை மூலியமா இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஜடாயுவின் முற்பிறவி கதை. முன்னொரு காலத்துல ஸ்குப்தி முனிவர்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் பெரிய தவ வலிமை கொண்டவர். அவர் முகத்தை பார்த்தாலே சிவபெருமான தரிசிச்சது போல இருக்கும். அப்படிப்பட்ட முனிவரை பார்க்க வனவாசத்துல இருந்த ராமரும் சீதையும் லக்ஷ்மணனும் அவரோட ஆசிரமத்துக்கு வந்தாங்க. முனிவர் ராமரை இங்க வா ராமான்னு கூப்பிட்டாரு. ராமரும் அவர் முகம் சிவபெருமான் மாதிரி இருக்குன்னு உணர்ந்து அவருக்கு பாத பூஜை செய்தார். இதையெல்லாம் ஒரு கழுகு மரத்து மேல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தது. என்னோட முற்பிறவியில நான் ஏதோ தவறு செஞ்சுட்டேன், அதனால தான் நான் கழுகா பிறந்திருக்கேன். ஆனா இப்ப ராமர் ஒரு முனிவருக்கு பாத பூஜை செய்யற காட்சிய நான் கண்ணால பாக்குறேன், இது என் பூர்வ ஜென்ம பாக்கியம்னு நினைச்சு அந்த கழுகு கீழே இறங்கி வந்தது. ராமர் பாத பூஜை செஞ்ச நீர் கொஞ்சம் கீழே சிந்திருந்தது. அந்த கழுகு அந்த நீர்ல உருண்டு வந்ததும் அது செஞ்ச பாவம் எல்லாம் போயிடுச்சு. அடுத்த நிமிஷம் அதோட இறகுகள் எல்லாம் பொன்னிறமா மாறிடுச்சு. அத பார்த்த சீதை இது சாதாரண பறவை இல்லைன்னு சொல்லி அதுக்கு ஜடாயுன்னு பேர் வச்சாங்க. ஜடாயுன்னா பொன்னிற இறக்கை உள்ள பறவைன்னு அர்த்தம். ஜடாயுக்கு அதோட பாவம் போயிடுச்சு. ஆனா அது மனசுக்குள்ள ஒரு யோசனை, எதுக்காக நான் இந்த பிறவி எடுத்திருக்கேன், என் முற்பிறவியில நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியலையேன்னு நினைச்சுச்சு. அதோட முற்பிறவி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சிவபெருமானே ஒரு திருவிளையாடல் நடத்தினாரு. ராவணனின் சிவபக்தி. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ராவணன் இலங்கைய ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான். ராவணன் ஒரு தீவிர சிவபக்தன். அவர் மாதிரி சிவனை வழிபடுறதுக்கு யாராலையும் முடியாதுன்னு சொல்வாங்க. ஒரு முறை சிவபெருமான நோக்கி கடுமையா தவம் இருக்கணும்னு நினைச்சு ஒரு ஏரி கரையில போய் தவம் செய்ய ஆரம்பிச்சான். ராவணனோட தவம் எந்த அளவுக்கு கடுமையானதுன்னா அந்த ஏரியில எந்த அலையும் வராம கவனமா இருந்துச்சு. அங்க இருந்த பறவைகள், புழு பூச்சிகள்னு எதுவுமே அந்த ஏரிக்கரை பக்கம் போகல. அந்த அளவுக்கு அவனோட தவம் இருந்துச்சு. இப்பேற்பட்ட தவத்தை ராவணன் செஞ்சும் சிவபெருமான் அவன் பக்கம் கவனம் செலுத்தவே இல்ல. சிவபெருமான் தன்னை பாக்கலன்னு உணர்ந்த ராவணன் நானே நேரா போய் சிவபெருமான பாக்கணும்னு முடிவு செஞ்சான். சாமவேதம் பாடிக்கிட்டே வீணை மீட்டிக்கிட்டே கைலாய மலை உச்சிக்கு நடந்தான். அவனோட வீணை சத்தத்தாலும் சாம கானத்தாலும் கைலாய மலையே குழுந்து போச்சு. உச்சிக்கு வந்த ராவணனை பார்த்த பார்வதி தேவி பயந்து போய் கண்மூடி படுத்திருந்த சிவபெருமானை எழுப்புனாங்க.
ஐயனே ஐயனே, ஒரு அரக்கன் வரான், எழுந்திருங்கன்னு பதறி போய் சொன்னாங்க. பார்வதி தேவியோட குரல் கேட்டு வேகமா எழுந்த சிவபெருமான் ராவணனை பார்த்ததும், இவன் இவ்வளவு தூரம் தவம் இருந்து வந்திருக்கானேன்னு யோசிக்காம தன்னோட காலால ராவணனை எட்டி உதைச்சாரு. ராவணன் அவ்வளவு தூரம் ஏறி வந்தது எல்லாம் வீணா போய் உருண்டு கீழே விழுந்துட்டான். ராவணன் நொந்து போய் நின்னு யோசிச்சான், இவ்வளவு தூரம் நான் தவம் இருந்து வந்தோம், என்னை எட்டி உதைச்சிட்டாரு. ஆனா சிவபெருமான விட்டு என்னால எங்கேயும் போக முடியாது. என்ன நம்பி இலங்கையும் இருக்கு. அதனால இந்த கைலாய மலையையே தூக்கிட்டு போய் இலங்கையில வச்சுட்டா சிவபெருமான் என் கூடவே இருப்பார்லன்னு நினைச்சு தன்னோட 20 கைகளையும் 10 தலைகளையும் பயன்படுத்தி கைலாய மலையையே தூக்க ஆரம்பிச்சான். அவன் தூக்குன வேகத்துல கைலாய மலையே 2.5 அடி பூமிக்கு மேல எழுந்து ஆடி போச்சு. பார்வதி தேவி பயந்து நடுங்கினாங்க. அப்ப தன்னோட கால் கட்ட விரலால கைலாய மலைய லேசா அழுத்தினாரு சிவபெருமான். மேலே எழுந்த கைலாய மலை கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்க ஆரம்பிச்சுது. அந்த அழுத்தத்தை ராவணனால தாங்க முடியல. சிவபெருமான சமாதானப்படுத்தணும்னு நினைச்சு தன்னோட 10 தலையில ஒரு தலையையும் கையையும் வெட்டி ஒரு வீணை செஞ்சு அதுல சிவதாண்டவ சூத்திரம் வாசிச்சான். ராவணனோட பக்தியில மெச்ச போன சிவபெருமான் இனி இவனை சோதிக்க கூடாதுன்னு முடிவு செஞ்சு அந்த இடத்துக்கு வந்து ராவணனுக்கு காட்சி கொடுத்தாரு. ராவணனும் மன நிறைவா சிவபெருமான வணங்கினான். சிவபெருமான் ராவணனோட பக்திக்கு ஒரு பரிசா சந்திரகாச வாள்னு ஒரு வாழ கொடுத்தாரு. 1000 மின்னல்களோட பிரகாசம் அந்த வாள்ல இருந்தது. இந்த வாழ நீ நிராயுதபாணி கிட்ட பயன்படுத்தினா அடுத்த நிமிஷம் இந்த வாள் உன்னை விட்டு மறைஞ்சு போயிடும்னு எச்சரிச்சுட்டு சிவபெருமான் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ராவணன் அந்த வாழ வாங்கிட்டுட்டு மன நிறைவோட இலங்கை வந்தான். எப்பவுமே ராவணன் அந்த வாழ பூஜை அறையில வச்சுதான் பூஜை செய்வான். போருக்கு போகும்போதும் அதை எடுத்துட்டு தான் போவான். ஒரு முறை மாயமான்னால சீதை தனித்து விடப்பட்டிருந்தாங்க. ராவணன் அந்த சமயத்தை பயன்படுத்தி சீத்தைய கடத்திட்டு போனான். அப்பதான் தசரதனோட நண்பரான ஜடாயு சீத்தைய காப்பாத்துறதுக்காக அங்க வந்து ராவணனோட சண்டை போட்டுச்சு. சண்டையில ஜடாயுவோட தாக்குதல ராவணனால ஒரு கட்டத்துக்கு மேல தாங்க முடியல. எப்படியாவது ஜடாயுவை கொன்னுட்டு சீத்தைய அழைச்சிட்டு போகணும்னு நினைச்ச ராவணன் தன்னோட சந்திரகாச வாழால ஜடாயுவை வெட்டி வீழ்த்திட்டான். அந்த நிமிஷம் ஜடாயுவோட இறகுகள் கீழே விழுந்தது. அடுத்த நொடி சந்திரகாச வாள் மறைஞ்சு போயிடுச்சு. ரத்த வெள்ளத்துல இருந்த ஜடாயு ராமரை பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு தன்னோட உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த சமயத்துல ராவணன் சீத்தைய அசோகவனத்துல விட்டுட்டு வந்ததை பார்த்த மண்டோதரி, உங்களோட சந்திரகாச வாள் எங்கன்னு கேட்டவாங்க. அப்பதான் ராவணனுக்கு தான் கையில அந்த வாள் இல்லன்னு தெரிஞ்சுது. மண்டோதரி, சிவபெருமான் சொன்னாரே, நிராயுதபாணி கிட்ட அந்த வாழை பயன்படுத்தினா மறைஞ்சு போயிடும்னு, உங்க தோல்வி ஆரம்பிச்சிருச்சுன்னு பயந்தாங்க. ராவணனும் வேதனையோட நின்னு போனான். அப்ப ஜடாயுவோட உயிர் போராட்டத்தை பார்க்கலாம். நான் இவ்வளவு நல்லதுதான் செஞ்சேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு நிலைமை வரணும்னு யோசிச்ச போதுதான் தன்னோட பிறப்போட காரணம் என்னன்னு அதுக்கு புரிஞ்சுது.
தண்டகன் மற்றும் கழுகின் கர்ம வினை. ஜடாயுவோட முற்பிறவில என்ன நடந்துச்சு தெரியுமா? தண்டகன் அப்படின்ற அரசன் கர்ணகுண்டலம் நகரம்னு ஒரு நகரத்தை ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். அவனும் அவனோட மனைவியும் பௌத்த மதத்தை பின்பற்றி வந்தாங்க. அதனால நாட்டு மக்களும் பௌத்த மதத்தை தான் பின்பற்றி வந்தாங்க. ஒரு நாள் தண்டக மன்னன் காட்டுக்கு போனப்போ அங்க ஒரு சமண துறவி தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. பௌத்த மதத்தை பின்பற்றியதால சமண துறவிய ஏளனமா பார்த்த மன்னன் அங்கு கிடந்த ஒரு செத்த பாம்பை எடுத்து துறவியோட கழுத்துல போட்டுட்டு போயிட்டான். மறுநாள் அதே காட்டுக்கு வந்த மன்னன் துறவி என்ன பண்றாருன்னு பாக்கலான்னு போய் பார்த்தா துறவி தவம் கலையாம கழுத்துல பாம்போடனே உட்கார்ந்திருந்தாரு. இத பார்த்த மன்னனுக்கு ஒரே குற்ற உணர்ச்சி. இப்பேற்பட்ட துறவிய நான் இப்படி அவமானப்படுத்திட்டேனேன்னு நினைச்சு அந்த பாம்ப கீழே போட்டுட்டு துறவிய வணங்கி நின்னான். இந்த சம்பவத்தை பார்த்த ஒரு பிச்சைக்காரனுக்கு மன்னன் சமண துறவிய வணங்குறத பார்த்து பொறாம வந்தது. மன்னனோட மனைவிக்கு சமண துறவிகள் மேல மரியாதை காட்டுறது சுத்தமா பிடிக்கலன்னு அந்த பிச்சைக்காரனுக்கு தெரிஞ்சுது. அதனால அவன் மன்னனோட மனைவி கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அரசனோட மனைவி அந்த பிச்சைக்காரனை சமண துறவி மாதிரி வேஷம் போட்டு அரண்மனைக்குள்ள வர சொன்னாங்க. அவனும் அப்படியே செஞ்சு மன்னனோட நம்பிக்கையே பெற்றான். ஒரு நாள் மன்னனோட கஜானாலிருந்து கொஞ்சம் பணத்தை திருடிட்டு போயிட்டான். இதுவும் மன்னனோட மனைவி கொடுத்த யோசனை தான். பணம் போனதுமே மன்னனோட மனைவி, நீங்க நம்பின அந்த சமண துறவி தான் பணத்தை திருடிட்டு போயிட்டான்னு சொன்னாங்க. ஆனா மன்னன் நம்பல. அதனால மன்னனோட கண்ணுல படும்படியே இன்னொரு தடவை அந்த பிச்சைக்காரன் பணத்தை திருட சொல்லி அவனும் அப்படி செஞ்சப்போ மன்னன் கிட்ட கையுங்களவுமா பிடிபட்டான். இத பார்த்த மன்னனோட மனைவி, சமண துறவிகள் சமண துறவிகள்னு அவங்க பின்னாடியே போனீங்களே, அரண்மனைக்குள்ள விட்டதுக்கான விளைவை இப்ப பாத்தீங்களா? நான் அப்பவே சொன்னேன், நம்பல, இப்போ உங்க கண்ணு முன்னாடியே நடக்குதுன்னு சொன்னாங்க. மன்னனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அந்த நாட்டுல இருந்த அத்தனை சமண துறவிகளையும் ஒரு இடத்துல அடைச்சு வச்சு அவங்களையெல்லாம் கொல்ல சொன்னான். ஆனா தவ வலிமை நிறைந்த ஒரு துறவி மட்டும் தப்பிச்சு அந்த இடத்த விட்டு கோபமா வெளியில போனாரு. தன்னோட தவ சக்தியால தண்டக மன்னன் ஆட்சி செஞ்ச நகரமே எரிஞ்சு சாம்பலாகணும்னு சாபம் விட்டாரு. அதன்படி அந்த நகரமே அழிஞ்சு போச்சு. மனைவி பேச்ச கேட்டு ஒரு இனத்தையே அழிச்ச அந்த மன்னனுக்கும் அந்த மனைவிக்கும் நரகத்துல போய் கொடுமையான தண்டனைகள் கிடைச்சது. இந்த பாவத்துக்கான தண்டனையா அந்த மன்னன் பல பிறவிகளை எடுக்க வேண்டியதா இருந்தது. அவனோட கடைசி பிறவிதான் கழுகா எடுத்த ஜடாயு. இறக்கும் தருவாயில தான் ஜடாயுக்கு தன்னோட முற்பிறவி ஞாபகம் எல்லாம் வந்தது. நான் எதுக்காக இந்த பிறவி எடுத்தேன், எனக்கு எதுக்காக சிவபெருமான் கொடுத்த சந்திரகாச வாளால இறப்பு ஏற்பட்டதுன்னு எல்லாத்தையும் உணர்ந்து ராமர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு ஜடாயு உயிரை விட்டது. பாத்தீங்களா, மனைவி பேச்சை கேக்குறது தப்பில்ல. ஆனா மனைவி என்ன சொன்னாலும் கேப்பேன்னு தண்டக மன்னர் மாதிரி இருப்பதுதான் பெரிய தப்பு. மன்னனா இருந்துகிட்டு தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாம அவர் நடந்துகிட்டதால ஒரு நாட்டையே இழந்து பல பிறவிகளை எடுக்க வேண்டியதா இருந்தது.